நம்ம பார்க்க போறது கள்ளழகர். நம்ம கள்ளழகருக்கு பல பெயர்கள் இருக்கு. அதுல சிறப்பான சில பெயர்களை நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லா பெயர்களுமே சிறப்பு தான். அதுல முக்கியமான பெயர்களை நான் உங்களுக்கு சொல்றேன். கள்ளழகர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சுந்தரர், பரமசுவாமி, மாவலங்காரர், சுந்தர தோழர், இப்படி பல பெயர்கள் இருக்கு. நம்ம அழகர் மலை ஆதி காலத்துல இரண்யன் முட்டம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. இந்த மலைக்குள்ள அழகாபுரி கோட்டையும் இரண்யன் கோட்டையும் அமைக்கப்பட்டிருந்தது. நம்ம கள்ளழகர் கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த மெயின் என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோபுர நுழைவாயில் இருக்கு பாருங்க, அது மூடப்பட்டிருக்கும். இன்னைக்கு வரைக்கும் யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த பக்கத்துலதான் அந்த 18 மாந்திரீகர்கள் ஊடுருவி உள்ள வந்த வழி. அதனால அது இன்று வரைக்கும் அடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடிதான் 18 படி கருப்பர் வந்து இருப்பார். அதனால அவருக்கு பின்னாடி அந்த விஷயத்தை தாண்டி யாரும் போகக்கூடாதுன்றதுனால அங்கிருந்து ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கிற நம்ம இரணிய கோட்டம் நுழைவாயில் அதை தான் மக்கள் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எந்த கடவுளோட உற்சவர் வெளியில வீதி உலா வரணும்னாலும் அந்த பக்கத்துல வந்து அந்த பக்கத்துல தான் போவாங்க. இதுதான் இன்று வரை நடந்துகிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். நம்ம கள்ளழகர் கோவிலோட வடக்கு பிரகாரத்துல நம்ம ஆண்டாள் நாச்சியார் உற்சவ மூர்த்தியோட திருமண கோலத்துல காட்சி கொடுப்பாங்க. இது மக்களுக்கு பெரும் கண்கொள்ளா காட்சி. நம்ம அழகர் மலையை பத்தி இன்னொரு சிறப்பு சொல்லணும் அப்படின்னா, காளை மாடு அப்படி கம்பீரமா உட்கார்ந்து இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பல பேர் பல பல ஏரியால இருந்து பார்க்கும்போது அந்த மாதிரி சில பேருக்கு தெரியும் அந்த இடம். இது எப்படி நடந்தது அப்படின்னா, தர்ம தேவதைக்கு பெருமாள் காட்சி கொடுக்கிறார். அப்ப வந்து தர்ம தேவதை கேட்கிறாங்க, எனக்கு உங்க கூடயே இருக்கா மாதிரி ஒரு புகழ் கிடைக்கணும் அப்படின்னும் போது இந்த மலையா நீ என் கூட இருப்ப அப்படின்னு ஒரு அருள் புரிகிறாரு. அதுதான் இந்த மலையை தாங்கி நிற்கும் கள்ளழகர், கள்ளழகரை தாங்கி இருக்கும் மலை. அந்த தர்ம தேவதையோட அந்த உருவம் தான் காளை மாடு உருவம் அப்படின்றதும் ஒரு விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு.